கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராம ஊராட்சியில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு பணி நிரந்தரம் மற்றும் மாத ஊதியம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்பதை உயர்த்தி வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கும் பத்து ஒன்றியங்களில் மூன்றாயிரத்திற்கும் மேலாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக மாதம் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பணிபுரிந்து வருகின்றனர். உயர்ந்து வரும் விலைவாசிக்கு ஏற்ப எங்களுக்கும் மாதாந்திர ஊதியத்தை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் இரவு பகல் என்று பாராமல் கிராம மக்களுக்கு குடி தண்ணீர் வழங்கி வரும் எங்களுக்கு மாத ஊதியமாக ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஊதியத்தை உயர்த்தி வழங்கி பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் மேல்தேக்க குடிநீர் தொட்டி இயக்குபவர்களை பணி நிரந்தரம் செய்து தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்திட வேண்டி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தங்களது கோரிக்கை மனுக்களாக கொடுத்தனர். அப்போது இது தொடர்பாக பல கட்டங்களில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து இருக்கிறோம். ஆனால் இந்த மனு தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மனுக்கள் நிராகரித்து வருகின்றனர். ஆகையால் இனியாவது போதிய ஊதியம் இன்றி தவிக்கும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிட மாவட்ட ஆட்சியர் முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார்கள்.